Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவின் அடையாளமா இருக்கிறவங்க செல்வி Jayalalitha அவர்கள். ஆனா அவங்களே வரலாற்று பிழை செய்துட்டாங்க அப்படின்னு இன்னைக்கு அதிமுகல இருக்கிற முன்னாள் அமைச்சர் kadambur raju ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். இது அதிமுகவினர் மத்தியிலையும் அம்மாவின் உண்மையான விசுவாசிகள் தொண்டர்கள் மத்தியிலும் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா நீங்க பாஜக கூட கூட்டணி வச்சதுனால அதிமுகவுடைய அடையாளமா திகழ்கிற உங்க தலைவியை பற்றி இந்த அளவுக்கு இழிவா பேச வேண்டாம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியிலிருந்து வெளியே வந்தாங்க, பாஜக கூட்டணியிலிருந்து. அப்ப என்ன முன்வைக்கப்பட்டது? அண்ணாமலை அவர்கள் எங்கள் தலைவர்களை பற்றி ரொம்ப இழிவா பேசுறாரு அப்படின்னு. ஆனா இன்னைக்கு அதிமுகவினரே தங்களுடைய தலைவியை பத்தி என்ன பண்றாங்க, ரொம்ப கேவலமா பேசியிருக்காங்க, வரலாற்று பிழை செய்துட்டாங்க அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பாஜக கூட இருந்து ஆட்சியை கவிழ்த்து வரலாற்று பிழை செய்துட்டாங்க Jayalalitha அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் உங்களை வளர்த்து உங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. இன்னைக்கு கடம்பூர் ராஜு எம்எல்ஏவா முன்னாள் அமைச்சரா இருக்கிறாருன்னா அதுக்கு Jayalalitha அவர்கள் தான் காரணம். அப்பேற்பட்ட ஒரு தலைவிய, முன்னாள் பொதுச் செயலாளரை, முன்னாள் முதலமைச்சரை இந்த அளவுக்கு இழிவா பேசியிருக்கிறாரு kadambur raju. பாத்தீங்களா, பாஜக கூட போனதுனால எதுன்னு விளைவு வந்து நிக்குது பாருங்க, எந்த இடத்துல வந்து நின்னு இருக்காங்க பாருங்க அதிமுக காரங்க. இதுதான் வந்து நிஜம். இது வந்து இன்னைக்கு வந்து இது வெளிப்பட்டிருக்கு. இது வந்து பிற்காலத்துல இதே மாதிரி போயிட்டு முழுக்க என்ன பண்றாங்க, சங்கியா மாறிடுவாங்க. அதிமுக இருக்கிற ஒவ்வொருவரும் சங்கியா மாறிடுவாங்க. இது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோர் பதம்னுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கு அதிமுக. ஏன்னா தங்களை வளர்த்து இந்த அளவுக்கு நிப்பாட்டின ஒரு தலைவியை வந்து ஆஹ் ரொம்ப இழிவா அது வரலாற்று பிழை செய்துட்டாங்க அப்படின்னு. இது வெளியில இருக்கிற பாஜக சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல சார், இல்ல மத்த கட்சி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அதிமுகவிலே சொல்றாங்களே, அதுவும் ஜெயலலிதாவில கை காட்டப்பட்ட kadambur raju இது மாதிரி சொல்றாருல, இது வந்து பாத்தீங்கன்னா அதிமுகல பெரும் ஒரு எதிர்ப்பை எழுப்பி இருக்கு. ஏன்னா ஏற்கனவே பாஜக கூட கூட்டணி வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு தான் இங்க இருக்கிற அதிமுக தொண்டர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா இப்போ இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, முழுசா சங்கியா மாறிட்டாரு kadambur raju, பாஜகவின் ஆதரவாளர்களா மாறிட்டாரு. ராஜேந்திர பாலாஜி சொன்னார், மோடி எங்கள் டேடி அப்படின்னாரு. மோடிக்கு அந்த அளவுக்கு மகுடம் சூட்டினாரு. தங்களுடைய தலைவர்களுக்கு கூட அந்த அளவுக்கு அவர் மகுடம் சூட்டி இருக்க மாட்டார். மோடி அவர்களுக்கு மகுடம் சூட்டினார். Jayalalitha என்ற ஒரு ஆளுமை இறந்த பிறகு அதிமுக இருக்கிற இவர்களுக்கெல்லாம் எந்த மாதிரி ஒரு இதுவே Jayalalitha இருந்தா இந்த மாதிரி பேசியிருக்க முடியுமா? இல்ல சரியான ஒரு தலைமை இருந்தா இந்த அளவுக்கு பேசியிருக்க முடியுமா? edappadi palanisamy ஒரு சரியான தலைமை இல்ல, அதிகாரம் மிக்க தலைமை இல்ல அப்படின்றது இதுல இருந்தே ப்ரூஃப் ஆயிருக்கு. எல்லாரும் பேசுறாங்க. Jayalalitha இருந்தாங்க, யாருன்னா ஒருத்தர் பேசியிருப்பாங்களா அதிமுகல? இதே அதிமுகல kadambur raju மினிஸ்டரா இருந்திருக்கிறாரு, edappadi palanisamy மினிஸ்டரா இருந்திருக்காரு, இன்னும் நிறைய பேர் மினிஸ்டரா இருந்திருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் பேசி நம்ம பார்த்திருக்கிறோமா? பார்த்ததே இல்லை. ஏன்னா Jayalalitha அப்படின்ற ஒரு ஆளுமை மிக்க தலைவர் அதிமுகவை வழிநடத்தி சென்றதுனால அந்த அம்மாக்கு கீழே தான் இவங்க எல்லாம் இருந்தாங்க. அந்த அம்மாவை மீறி இவங்களால எதுவுமே பேச முடியாது, செய்ய முடியாம இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த அம்மா மறைவுக்கு பிறகு ஆளாளுக்கு என்ன பண்றாங்க, பேசுறாங்க. ஒரு அதிகாரமிக்க தலைமை அதிமுக இல்ல அப்படின்றது இதன் மூலியமா ப்ரூஃப் ஆயிருக்கு. ஏன்னா ஒரு Jayalalithaa வின் ஏன்னா Jayalalithaa வையே இந்த அளவுக்கு வரலாற்று பிழை செய்துட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவங்களுக்கு வாய் வந்துருச்சுல, பாத்தீங்களா? இதுதான் பாஜக பண்ற வேலைகள். இது வந்து அதிமுகல இருக்கிற முன்ன கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நிறைய பேர் என்ன பண்றாங்க, Jayalalithaa வே தப்பு அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசிடுவாங்க. ஏன்னா அப்படிதான் இவர் பேசியிருக்காரு, kadambur raju பேசியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல Jayalalitha அவர்கள் ஏன் பாஜக ஆட்சியை கவிழ்த்தாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவங்க பண்ண காரியம், இப்போ ஒரு கட்சியில ஒரு தொண்டர் இருக்காங்கன்னா அந்த தலைவருக்கு தான் விசுவாசமா இருக்கணும். edappadi palanisamy எது பேசினாலும் எது பண்ணாலும் சரின்னு அவங்க ஆளுங்க பேசுறாங்களே, தப்புன்னு எல்லாருக்குமே தெரியும், இது சாத்தியம் இல்லை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். edappadi palanisamy தவறு செய்கிறார், சுயநலத்துக்காக தவறு செய்கிறார், எல்லாருக்குமே தெரியும். ஆனா இருந்தாலும் தங்களுடைய தலைவர்களை விட்டு கொடுக்காம பேசுறாங்களா. இப்போ பாஜக கூட அதிமுக கூட்டணி இல்ல அப்படின்னு சொன்ன உடனே பட்டாசு வெடி வெடித்து எல்லாம் என்ன பண்ணாங்க, ஸ்வீட்டை கொடுத்து என்ன பண்ணாங்க, கொண்டாடுனாங்க. ஆனா இதுவே அதிமுக பாஜக கூட கூட்டணிப்பா அப்படின்னு சொன்னோன்னே யாருன்னா எதுனா சொன்னாங்களா? இதுக்கு நிறைய பேர் என்ன பண்ணாங்க, edappadi palanisamy செஞ்சது கரெக்ட், அவரு பண்ணது கரெக்ட், தமிழ்நாட்டு நலனுக்காக தான் பண்ணாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடிக்கு வரிந்து கட்டி பேசுனாங்க. யாரா இருந்தாலும் அப்படிதான் சார். இப்போ ஒரு கட்சிக்கு வந்து தொண்டனா இருக்கிறேன்னா தலைவர் எது செஞ்சாலும் அது கரெக்ட் தான்ப்பா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவாங்க. இதுதான் வந்து உண்மை நடைமுறை. ஆனா இங்க பாஜகவை திருப்திப்படுத்தணும், பாஜக தமக்கு ஆதரவா இருக்கணும், தன்னுடைய தொகுதியில வந்து தலையிடக்கூடாது, பாஜக தனக்கு எதிராக செயல்படக்கூடாது, பாஜகவுக்கு நான் விசுவாசமா இருக்கிறேன், பாஜகவுக்கு நான் அடிமையா இருக்கிறேன் அப்படின்னு காட்டுறதுக்காக தன்னை வளர்த்த தலைவியே இந்த அளவுக்கு இழிவா பேசியிருக்கிறாரு kadambur raju. வரலாற்று பிழை செய்து விட்டார் Jayalalitha அவர்கள் அப்படின்னு அவங்க வாயால இருந்து வந்ததுல இது எவ்வளவு பெரிய இதுதான். அது கொஞ்சம் கொஞ்சமா இப்போ வந்து என்ன பண்ண போது பாஜக அதிமுகவை விழுங்கிட்டு வருது. இப்ப முழுசா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே பாருங்க, அதிமுக உண்மையா இருந்தவங்க, உண்மையான விசுவாசிகளா இருந்தவங்க, Jayalalithaa க்காக தன்னுடைய உயிரே கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே இவங்க என்ன பண்ணுவாங்க, பாஜகவா மாறிடுவாங்க. எல்லாருமே என்ன பண்ண ஒரு விஷயத்தை பார்த்தோம், Jayalalitha இறந்துட்ட பிறகு ஓபிஎஸ் தலைமையில அமைச்சரவையை ஏத்துக்கினாங்க. அப்ப எல்லாருமே அழுது இழுது என்ன பண்ணாங்க, பதவி ஏத்துக்கினாங்க.
அப்போ அந்த அம்மா மேல இருந்த பாசத்தினால நீங்க வெளிப்பட்டீங்க. ஆனா இன்னைக்கு அந்த அம்மா மேல உங்களுக்கு பாசமே இல்லையா? அந்த அம்மாவை உங்களை வந்து தலைவியா எடுத்துக்கலையா, ஏத்துக்கலையா? ஏன் இது மாதிரி பண்ணி பாஜகவுக்காக இந்த அளவுக்கு அடிமையாகி போகணுமா நீங்க? என்னதான் இருந்தாலும் ஆளுமை மிக்க தலைவர் Jayalalitha அவர்கள், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. அவங்க கட்சியில இருந்தாலும் சரி, ஆட்சியில் இருந்த போதிலும் சரி, ஆற்றல் மிக்க அதிகாரம் மிக்க ஒரு தலைவரா இருந்தாங்க. ஆனா அந்த தலைவரையே இன்னைக்கு பாஜகவை நீங்க சந்தோஷப்படுத்தணும்ட்டு அந்த தலைவரை இழிவா பேசிருக்கீங்களே, இது எவ்வளவு பெரிய ஒரு குற்றம் அப்படின்றத பாஜக காரங்க இல்ல, அதிமுகல நிறைய பேர் எழும்பியிருக்கிறாங்க. கடம்பூர் ராஜுடைய பேச்சுக்கு அதிமுகல நிறைய பேர் என்ன பண்ணாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுதான் பாஜகவுடைய திட்டமா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரையும் என்ன பண்ணி சாப்பிட்டுட்டு வராங்க. பாஜக அதிமுக காரங்களை முழுசா பாஜகவை மாத்திட்டு வராங்க. இன்னைக்கு அஹ் kadambur raju வந்திருக்காரு, நாளைக்கு வருவாங்க, யாருன்னா ஒருத்தர் சொல்லுவாங்க, சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. இவங்க எல்லாம் வந்து அம்மாவுடைய உண்மையான விசுவாசிகள் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க அதிமுக நிறைய பேர். ஆனா இன்னைக்கு பாஜகவின் விசுவாசிகளா மாறி இருக்கிறாங்க. இதுதான் நிதர்சனமா உண்மையா இருக்கு. கடம்பூர் ராஜுடைய பேச்சுக்கு அதிமுகக்குள்ளேயே மிக சலசலப்பு இருக்கு. இதுக்கு edappadi palanisamy என்ன எதிர்வினை ஆற்ற போகிறார்? kadambur raju பேசுனது கரெக்ட்னு சொல்ல போறாரா, இல்ல kadambur raju பேசுனது தப்பு, மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்ல போறாரா? அப்படி சொன்னார்னா பாஜகவுக்கு எதிராக edappadi palanisamy மாறுறாரா அப்படின்னு. இன்னைக்கு kadambur raju பாஜகவை சந்தோஷப்படுறதுனால இறந்து போன Jayalalitha அவர்கள் செய்தது தப்பு அப்படின்னு எதை யா எந்த தொண்டனா சொல்லுவாங்களா சார்? அந்த அம்மா எதுக்கு பண்ணாங்க, ஏன் பண்ணாங்க அப்படின்றதுல வேற விஷயம். ஆனா இருந்தாலும் பண்ணாங்கல்ல, அதை வரவேற்று தான் நீங்க பேசிருக்கணும். இத்தனை ஆண்டு காலம் அந்த அம்மா இருக்க முடியுது, இது மாதிரி அவங்க செஞ்சது தப்பு, அவங்க செஞ்சது கரெக்ட், யாருன்னா எந்த அமைச்சர்கள், அதாவது அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது யாருன்னா ஒருத்தர் பேசுனாங்களா? இல்ல இல்ல. ஏன்னா இன்னைக்கு பேசுறாங்க, ஏன்னா அந்த அம்மா இல்ல, யார் வேணா என்ன பேசிட்டு போலாம் அப்படின்ற ரேஞ்சில தான் அதிமுக வந்துருச்சு. இதுக்கு edappadi palanisamy ஒரு தலைமையை சரியா இல்ல, அதிகாரமிக்க தலைமையா இல்ல, கட்டுக்கோப்போட தலைமையா இல்ல அப்படின்றதான் வெட்ட வெளிச்சமா தெரியுது. யார் வேணா என்ன வேணா பேசிட்டு போலாம், பாஜகவை சந்தோஷப்படுத்தணும், பாஜகவை குஷிப்படுத்தணுன்றதுக்காக தங்களுடைய தலைவர்களே இழிவா பேசுறதுக்கு edappadi palanisamy அனுமதிச்சுட்டாரா? தங்களை வளர்த்து இந்த அளவுக்கு ஒரு அமைச்சர்களாகவோ முதலமைச்சர்களாகவோ முன்னாள் துணை முதலமைச்சர்களாகவோ இல்ல அமைச்சர்களாகவோ உட்கார்ந்து வச்ச அழகு பார்த்த Jayalalitha அவர்களை எந்த அளவுக்கு வேணா இழிவா பேசிடலாமா, எந்த அளவுக்கு வேணாலும் அவங்க செஞ்சதெல்லாம் தப்புன்னு சொல்லிடலாமா அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அதிமுக தலைமை இன்னைக்கு இருக்குது. edappadi palanisamy ஒரு கட்டுக்கோப்போட அதிகாரமிக்க ஒரு தலைவரா இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு kadambur raju இது மாதிரி பேசியிருப்பாரா? இல்ல இல்ல. edappadi palanisamy எல்லாம் ஒரு தலைமையா, நான் பேசுறதுதான் கருத்து அப்படின்ற ரேஞ்சில தானே kadambur raju Jayalalitha அவர்களே இந்த அளவுக்கு வரலாற்று பிழை செய்து விட்டார் Jayalalitha அவர்கள் அப்படின்னு பேசுறாரு. இதுதான் சார் edappadi palanisamy தலைமையில இருக்கிற அதிமுக, பாஜக கட்டுக்கோப்புல இருக்கிற அதிமுக. இது இன்னைக்கு இப்படி பேசுறாங்க, நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு எப்படி பேச போறாங்க, எப்படி செதற போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல Jayalalitha அவர்கள் பெரும் வரலாற்று பிழை செய்து விட்டார் அப்படின்னு kadambur raju Jayalalitha மேல ஒரு கடுமையான சொற்களை சொல்லி அவர் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.